Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புரட்சித் தலைவரின் வெற்றி காவியமான இதயக்கனி நூறாவது நாள் விழா கொண்டாட்டம் நடந்ததுங்க ஆல்பர்ட் தேட்டரில். வந்திருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களாம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம சிடிடி சேனலில் வரும் பாருங்கள். என்னங்க சொல்கிறது, இருபத்தஞ்சு அடி கட் அவுட்டு, பாலபிஷேகம், பெங்களூர்லேருந்து வர வைக்கப்பட்ட மாலைகள், அலங்காரங்கள், தோரணங்கள், அந்த புரட்சி தலைவர் நீங்கள் நல்லா இருக்கணும் அந்த பாட்டல் வரியில் அந்த செட்டப், அப்படியே சத்யா காப்பி தோட்டம் அந்த செட்டப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை வந்து புரட்சி தலைவர் பக்தர்கள் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அதாவது இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா எந்த புது படம் வந்தாலும் நூறு நாள் ஓடுதுங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு சவால். நூறு நாள் ஓடுன்றது மிகப்பெரிய ச ஐம்பது நாள் தாண்டது பெரிய விஷயம். ஏன் இருபத்தஞ்சு நாள் தாண்டது கூட பெரிய விஷயம். அப்படி இருக்கிற இந்த நிலைமையில புரட்சி தலைவர், அதான் புரட்சி தலைவர் மட்டும்தான் அதை சாதிக்க முடியும், வேற எந்த நடிகரும் சாதிக்க முடியாது. நூறாவது நாள் கொண்டாட்டம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்ததுங்க. அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் அவர் வந்திருந்தாருங்க. ஐசரி கணேஷ் சார் அவர் வந்திருந்தாருங்க. இப்படி அவங்க செலிப்ரேஷன் பண்ணும்போது பார்க்கணுமே, என்னங்க சொல்கிறது, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டுங்க. அந்த கோவிலிருந்து அந்த சீர்வரிசை தட்டோட பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே ஒரு சீர்வரிசை தட்டு மேலே வாத்தியம் முழங்க அப்படியே பட்டாசு வான வேடிக்கை வெடித்து அந்த சீர்வரிசை தட்டுகளை வச்சு நூற்றி எட்டு பால் குடம் கொண்டு வந்து ஐயர் ஐயரை வந்து அதை அந்த பூஜை போட்டு அபிஷேகம் பண்ணி, என்னங்க என்னங்க அது சொல்ல வார்த்தை இல்லைங்க. அது ஒன்லி புரட்சி தலைவர் மட்டும், அவருக்கு மட்டும்தாங்க இந்த விஷயம்லாம் நடக்கும், வேறு யாருக்குமே நடக்காதுங்க. அவர் வந்து இன்றைக்கும் வந்து கடவுளாக இருந்து எல்லாருக்குமே வந்து தைரியத்தை கொடுத்து துணை நிற்கிறாருங்க. நல்ல விஷயத்துங்க எல்லாமே அவர் தான் நமக்கு புரட்சி தலைவர் தான். அதுவும் பண்ணி வச்சிங்க, அப்போ தான் அந்த வீடியோக்கள் வரும்போது நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இன்றையும் திரையரங்கில் வந்து நீங்கள் நூறாவது நாள் கொண்டாட்டத்தில் ஐயோ நம்ம போக முடியலையே, கலந்துக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறவங்க இருப்பீங்க. போங்க, அந்த செட்டப்பை போய் பாருங்கள், போய் புரட்சி தலைவர் இதயக்கனி படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. ஆல்பர்ட் தியேட்டரில் இன்றைக்கும் படம் ஓடிட்டு இருக்கு. பார்த்துட்டு படம் பார்த்தவங்க எப்படி இருந்தது, இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டவங்க இந்த விழா எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம வீடியோ இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.